ஹாய் குட்டீஸ், அக்கா இன்றைக்கி ஒரு பைபிள் வசனம் தான் சொல்ல போகிறேன். அதாவது என்னென்னா, கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் வசனம் பதினேழு, இனிமேலும் ஒருவனும் வருத்தம் உண்டாகாதிருப்பானாக, கர்த்தராகிய இயேசுவினுடைய அச்ச அடையாளங்களை நான் என் சரீரத்திலே தரித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ பாரு குட்டீஸ், நம்ம உலகத்தில் அநேக பாடுகளை அனுபவிக்கிறோம். அவர் வந்து அவருடைய சித்தத்தின்படி இல்லை, நம்முடைய பாவத்தின் நிமித்தம் நம்மளுக்கு அநேக கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் நம்மளுக்கு லகுவாக மாற்றி தருவார். ஒரு சமயம் அப்படி தான் என்னாச்சான், ஒரு பிள்ளை ஒரு பச்சை கிளி வாங்கிச்சான். அந்த கிளியை என்ன பண்ணிச்சான், பழகுச்சான். பேச்சு கொடுத்து கொடுத்து நல்ல காரியங்கள் நல்ல காரியங்களை மட்டுமே சொல்லி கொடுத்து அந்த கிளிக்கு என்ன பண்ணிச்சான், நல்ல காரியங்களை சொல்லிக்கிட்டே இருந்துச்சான். அப்போ அந்த கிளி வர்றவங்க போகிறவங்களெல்லாம் வணக்கம் வாங்க அப்படின்னு அன்பாக சொல்லிகிட்டே இருந்துதான். இந்த பிள்ளைக்கு திடீர்னு ஒரு சந்தேகம், இது நல்லது மட்டும்தான் பேசுமா, நாம் இதுக்கு என்ன பண்ணுவோம், சில கெட்ட காரியங்களை கற்றுத் தருவோம், அது பிடிச்சிக்குதா பார்க்கலான்னு சொல்லிட்டு சில தப்பான வார்த்தைகள்லாம் அந்த கிளிக்கு சொல்லி கொடுத்துச்சான். உடனே அந்த கிளி என்ன பண்ணிச்சான், நல்ல காரியங்களில் உடனே மறந்துட்டு கெட்ட காரியங்களை அதிக அதிகமாக பேச ஆரம்பிச்சுதான். அது எவ்வளவோ சொல்லியும் அந்த கெட்ட காரியங்களை அந்த கிளி பேசுகிறத மறுக்கவே முடியலையாம். இப்படி தான் உலகத்தில் ஆண்டவர் நம்மளை நல்லதுக்கு மாத்திரம்தான் படைச்சார். ஆனால் நாம் என்ன பண்ணுறோன்னா, நல்லதையெல்லாம் விட்டுட்டு ஆண்டவர் சொன்ன எல்லா நல்ல காரியங்களையும் விட்டுட்டு தீமையான காரியங்களை என்ன பண்ணுறோம், நம்ம பழகிக்கிறோம். அச்ச அடையாளங்கள், நம்ம ஞானஸ்தானம் எடுக்கிறோம், நம்ம பைபிளை தொடுறோம், நம்ம பைபிளை வாசிக்கிறோம், ஆலயத்திற்கு அனுந்து அனுதினமும் போகிறோம். அதையெல்லாம் நம்ம சுத்தமாக என்ன பண்ணிடுறோம், மறந்துட்டு உலக பிரகாரமான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். இதனால் கடவுளுக்கு பிரியம் இல்லாமல் போகிறப்போ சாத்தான் அவன் பல விஷயங்களை நம்ம மேலே திணிச்சு நம்ம பாவத்துக்கு அடிமையாக்குறான். ஆனால் அப்படிலாம் இருக்கக்கூடாது குட்டீஸ். ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துக்கிட்டேன்னா நல்ல காரியங்களை மட்டுமே பேசணும், நல்ல விஷயங்களை மட்டும்தான் செய்யணும். அவருக்கு பிரியமானது துன்மார்க்கமான காரியம் இல்லை. துன்மார்க்கமான காரியத்தை விட்டொழித்து அவருடைய வேத வசனங்களில் நாம் எப்போவுமே நிலைச்சிருக்கணும். அப்படி தானே குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.